சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, கார்த்திகை திங்கள் 15ஆம் நாள், பொது ஆண்டு 2024 நவம்பர் 30 சனிக்கிழமை, 14ஆம் தேய்பிறை காலை 11:15 மணி வரை தொடர்ந்து மறைநிலா. விசாகம் நண்பகல் 2 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 935வது திருக்குறள். கவரும் கழகமும் கையும் தருக்கி இவரியாரில்லாகியார். கார்த்திகை திங்கள் தேல்வடிவ விருச்சிக வீடு திரு நின்றியூர் முதலாம் திருமுறை. குழலின் இசை வண்டின் இசை கண்டு குயில் கூவும் நிழலின் எழில் தாழ்ந்த பொழில் சூழ்ந்த நின்றியூரில் அழலின் வளநங்கை அது ஏந்தி அனலாடும் கழலின் ஒளியாடும் புரி கடவுள் கலைகண்ணே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. ஏறு தாங்கி ஊர்திபேணி ஏர்கொள் இளமதியம் ஆறு தாங்கும் சென்னி மேலோராடரவம் சூடி நீரு தாங்கி நூல் கிடந்த மார்பினில் நிறைகொன்றை நாறு தாங்கு நம்பெருமான் மேயது நல்லாரே. திருநீலகண்ட நாயனார், திருப்போரூர் சிதம்பர அடிகளார், நம்மாழ்வார், புத்தர், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழி நம்பி, நந்தீஸ்வரர், சிரவை சன்னிதானங்கள், குதம்பை சித்தர், சிரவை சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பர பெரியசுவாமி ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயில், திரு நின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரம்படிவ விசாகம் மின்மீன் ஏழாம் திருமுறை. வஞ்சம் கொண்டார் மனம் சேரகில்லார் நறு நெய் தயிர் பால் அஞ்சும் கொண்டு ஆடிய வெட்கையினார் அதிகைப்பதியே தஞ்சங்கொண்டார் தமக்கு என்றும் இருக்கை சரணடைந்தார் நெஞ்சங்கொண்டார்க்கிடமாவது நம் திருநின்றியூரே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையிந்தொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்படுவல் வைராக்கிய தீபம் 45. சாதக தசைக்கண் விடயமே தடையாம் சாத்தியம் மாணபின் புசித்தற்கு ஆதல் வைத்திடின் அப்பிரமயானந்தத்து அதிகமோ விடய ஆனந்தம் சோதில் விட்டு இன்பம் பெருகலாவிடினும் கூடுதற்கெனில் கரிவிழக்கில் தீதிலோ சிங்கமதனையே என்று தேடுமோ தேரையூன் தினவே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. குருகாதி சிவப்பிரகாசர் கொங்கு நாட்டுத் தல வழிபாட்டில் திரிகிய சிந்தையற்காதிருச்செங்கோட்டினில் கல்நந்தி கடலை அறிந்திடப் புரிந்தார். அவரடி போற்றி மனம் நெகிழ்ந்திருந்து திருமிகு பேரூரில் திருமடம் தவத்தினர்க்கு இயற்றிய தலைவா என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.